வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழி சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருள நறுபொழிய வெங்கடவாய் எழுந்தருவாய் வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழி சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் பொறிந்தருளச் செந்திருக்கொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் வெல்கருடக் கொடியுடையாய் எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் திருக்கமலை விழைமார்பாய் எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் மூலகம் காத்தருட எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் கோவிந்தா வெங்கடவாய் எழுந்தருள்வாய் எந்தருள்வாய் வெல் தருடக் கொடியுடை